I'm புறத்துறை போதத்தனியான உன்னை சிறிது போத தெரியாது புறத்துறை போதத்தனியான உன்னை சிறிது ஓத தெரியாது ஆ ஆன்னை சிறிது ஓதத் தெரியாது மரத்துறை போலுற்று அடியேனும் மரத்துரை போலுற்று அடியேனும் மலத்து இருள் மூடிக்கடலாமோ அடியேனும் அடியேனும் மலத்திருள் மூடிக்கடலாமோ பரத்துறை சீலத்தவர் வாழ்வே பரத்துரை சீலத்தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வுக் கருள்வோனே பணித்தடி வாழ்வுற்று அருள்வோனே ஏ பரத்துரை சீலத்தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வுற்று அருள்வோனே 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 அருள்வோனே

வைத்தியனாத பெருமாளே பெருமாளே வைத்தியனாத பெருமாளே பரத்துரை சீலத்தவர் வாழ்வே பனித்தடி வாழ்வுற்று அருள்வோனே வரத்துறை நீதற்கு வைத்தியநாத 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 பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே பாடல் எண் நாற்பத்தி ஐந்து உரத்துறை போத தனியான வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ் வைத்தீஸ்வரன் கோயில் இன்று புகழ்பெற்ற இத்தலம் சீர்காழிக்கு அருகில் உள்ளது ஜடாயு ருக்வேதம் முருகவேள் ஆகியோர் பூஜித்ததால் புல் இருக்கு வேளூர் என்று பெயர் வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகியும் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் ஆறுமுகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து இருபுறமும் தேவியர் சூழ அற்புத காட்சியளிக்கிறாா் மந்திரமும் தந்திரமும் திரமும் தீராத நோய் தீர்த்துள்ளவள்தான் என்று அப்பர் பெருமான் போற்றுவார் சம்மந்தரும் பரவியபதி வேம்பு தலவர்ஷம் சித்தாமிரத தீர்த்தம் சிறப்புடையது உரத்துறை உரத்துறை உரம் துறை வன்மைக்கு இடமான அல்லது உரத்து உரை வன்மையோடு பொருந்திய போதம் ஞானத்தின் தனிப்பொருளான உனை சிறிது ஓதத் தெரியாது உன்னை கொஞ்சமேனும் போற்றத் தெரியாமல் மரத்துறை போல் அடியேனும் மரத்து உரை மரப்பண்டம் அல்லது மரத்துறை மரமாம் இடம் மரக்கட்டை போல இருந்து அடியேனும் மலத்திருள் மூடி கடலாமோ ஆணவம் கண்மம் மாயை என்னும் மலங்களின் இருள் மூடி நான் கெட்டுப் போகலாமா கெட்டு போகலாகாது என்றபடி பரத்துறை சீலத்தவர் வாழ்வே மேலான நிலையிலே உள்ள புனித வாழ்க்கையர்களின் செல்வமே பனித்தடி வாழ்வுற்று அருள்பவனே பணித்து அடி அடியிலே பணிவித்து வாழ்வூரும்படி அருள்பவனே வரத்துறை நீதற்கு சேயே வரம் தரும் வழியையே தமது நீதியாக கொண்ட சிவபெருமானது ஒப்பற்ற குழந்தையே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாதராம் பெருமாளே அல்லது வைத்தியநாதராம் பெருமாளே ஆணவம் கண்மம் மாய என்னும் மலங்களின் இருள் மூடி நான் போகலாமா மலத்திருள் என்பதற்குசெல்வங்களைசாதகனுக்குதெரியாமல்படி நிற்கும் இருட்டாகிய மாயாமலமும் விஷ்ணு கிரந்தியாகிய காமிய மலமும் ருத்ரகிரந்தியாகிய ஆணவ மலமும் என்கிறார் திருவாசக உரையாசிரியர் ஸ்ரீ சுந்தரமாணிக்க யோகேஸ்வரர் நிலையாத சமுத்திரமான என துவகுகின்ற திருப்புகழிலே முருகப்பெருமானை பவரோக பெருமாள் என்கின்றார் அருணகிரியார் வைத்தீஸ்வரன் கோவிலிலே சிவபெருமானுக்கு பெருமாள் என்று பெயர்